Lanka ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு முக்கியமான செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் அண்மை காலமாக இலங்கையில் பாதாள உலக கும்பல்களின் செயற்பாடு அதிகரித்து வருவதை கண்கூடாக காணக்கூடியதாக உள்ளது. ஆங்காங்கே இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், அதனால் ஏற்படுகிற பலிகள், அண்மையில் இடம்பெற்ற, அதாவது நீதிமன்றத்திலேயே ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்த விவகாரம், அதில் தொடர்புடைய ஒரு பெண்ணை இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றமை, இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் தற்போதைய காலப்பகுதியில் அதிகளவாக இடம்பெற்று வருகிறது. சில புள்ளி விபர தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் துப்பாக்கிச் சூடுகளில் கூர்மையான அதிகரிப்பை காட்டுகின்றன. பெரும்பாலும் பாதாள உலக கும்பல் செயல்பாடு மற்றும் சாலை விபத்துகள் தொடர்புடைய பலி எண்ணிக்கைகளும் உயர்ந்திருக்கிறது. சில சாலை விபத்துகள் வேண்டுமென்றே அல்லது ஒரு கவனமற்ற நிலையில் வாகனத்தை செலுத்தியதால் ஏற்பட்ட சாலை விபத்துகளால் பெருமளவிலானோர் உயிரிழந்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த தலைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை காலமும் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக பிரதான இடத்தை வகித்திருக்கிறது என்பது மிக கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. காவல்துறை வெளியிட்டிருக்கின்ற சில தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மாத்திரம் முன்னூறு கொலைகள் பதிவாகி இருக்கின்றன. ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முழுவதும் ஐநூற்று ஐம்பத்தாறு கொலைகள் பதிவாகி இருந்தன. இந்த ஆண்டு பதிவான முன்னூறு கொலைகளில் இருநூற்று எழுபத்தாறு வழக்குகள் தீர்ந்து விட்டதாகவும், கடந்த ஆண்டு பதிவான ஐநூற்று ஐம்பத்தாறு கொலைகளில் ஐநூற்று பதினாறு வழக்குகளும் தீர்க்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை கூறுகிறது. துப்பாக்கிச்சூடு தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் கிழமைக்கொரு துப்பாக்கிச்சூடு இடம்பெறுகிற வகையில் தான் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் நூற்று மூன்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தான் பதிவாகி இருந்தன. இதில் அறுபத்தோரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி முதல் ஒன்பதாம் திகதி, அதாவது ஜனவரி முதல் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி வரையான இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. ஏறக்குறைய தொன்னூற்று ஒன்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதன் விளைவாக ஐம்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஐம்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் கடந்த ஆண்டும் பெரும்பாலான உயிரிழப்புகள் கொண்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் குறிப்பாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையேயான தரை போர்கள் காரணமாகத்தான் ஏற்பட்டிருப்பதாக காவல்துறை கூறுகிறது. இந்த ஆண்டு பதிவான துப்பாக்கிச் சூடுகளில் பல அப்பாவி பார்வையாளர்கள் உட்பட நாற்பத்தி நான்கு பேர் கும்பல் தொடர்பான வன்முறைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அண்மையில் பார்க்கக்கூடிய மிக கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், பத்தொன்பது வயது சிறுவர்கள் கூட துப்பாக்கிச் சூடுகளை பயமில்லாமல் நிகழ்த்துவதை காணக்கூடியதாக இருக்கிறது. பத்தொன்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவ்வாறு எந்த அளவுக்கு ஒரு வன்மம் இருக்கிறது என்பதை இவை வெளிப்படுத்துகின்றன. அது மாத்திரமில்லாமல் அவர்களும் போதைப் பொருள் புழக்கம் அல்லது அவற்றினூடான தொடர்புகளின் அடிப்படையில் தான் அந்த துப்பாக்கிச் சூடுகளும் இடம்பெற்றிருப்பதாக அண்மைய செய்திகள் வெளிவந்திருந்தன. ஆகவே இளைஞர்கள் இந்த போதைப் பொருள் விவகாரம் அல்லது இவ்வாறான வன்முறை சம்பவங்களுக்கு தூண்டப்படுகிறார்களோ என்ற ஒரு கேள்வி அண்மைய காலங்களில் அதிகரித்து வருகிறது. இது பெற்றோர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.